அக்டோபர் முப்பது தேவர் ஜெயந்தி இந்த ஜெயந்தி விழா வந்து வருடம் வருது தேவர் ஜெயந்தி வந்து தொடங்கி விட்டாலே தமிழகம் முழுவதும் உள்ள சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் பெரியவர்கள் எல்லாருமே ஆக்கப்பூர்வமான காரியங்கள்ல ஈடுபடுவாங்க அது வந்து எல்லாருமே கண் வந்து கண் கூட இருக்காங்க தமிழ்நாடு முழுவதும் நல்ல விடயங்களை பொதுமக்களுக்கு சாதி மதம் வந்து பார்க்காம நல்ல விடயங்களை உயிர்காக்கும் விஷயங்கள் எல்லாம் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க அந்த வரிசையில நேதாஜி சமூக நல அறக்கட்டளை சார்பாக ராமநாதபுரத்துல இதோட எட்டாவது அண்டா பாசமே கண்ணர் ரமேஷ் அவர்கள் ஜோதிபாஸ் அவர்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து ஏனைய போராளிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து வந்து தொடர்ந்து வந்து நடத்திட்டு வர்றாங்க இந்த ஜோதிபாஸ் என்ன ரமேஷ் பத்தி சொல்லணும்னா தூத்துக்குடி வந்து வெள்ளத்துல பாதிக்கப்படும் பொழுது வெள்ளத்துல வந்து பாதிக்கப்பட்டு இருக்கும் போது எந்த வாகனங்களும் சாலை வழியா வர முடியாது புரிஞ்சிச்சு இருந்துச்சு பொதுமக்கள் மிகவும் வந்து கஷ்டமான சூழ்நிலையில இருந்து இருந்தாங்க மின்சாரம் கிடையாது தண்ணீர் கிடையாது அப்படி கச்சப்படும் பொழுது கரமலாபுரத்துல இருந்து கிட்டத்தட்ட மூன்று தடவையா பத்து பதினஞ்சு ஆம்புலன்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த மக்களுக்கு அடிப்படை தேவையில என்னென்ன தேவையோ அத்தனையும் கொண்டு வந்து ஏழை எளிய மக்களுக்கு வெள்ளத்துல எடுப்பளவு தண்ணியில நெஞ்சளவு தண்ணியில இறங்கி கொடுத்தாங்க உண்மையில அவங்களுக்கு இந்த தருணத்துல நான் நன்றி தெரிவித்திருப்பாங்க அது போன்ற ஜோதிபாசம் எல்லாம் எல்லாமே நல்ல விஷயம்தான் தான் அதுல நினைத்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நேதாஜி அன்னைக்கு ரத்தத்தை சொந்த சுதந்திரம் சொன்னாரு இன்னைக்கு அவருடைய பெயர்லயே ரத்தத்தை கொடுத்து இன்னைக்கு மக்களை வந்து காப்பாத்துறாங்க அது நினைக்கும் போது ரொம்ப வந்து சந்தோஷப்படுறேன் பயணங்கள் காலையில அதிகாலையில எந்திரிச்சு வந்திருந்தாலும் டயர்டா இருந்தாலும் இந்த இடத்துக்கு எப்படியாவது போயிடணும் அவங்களுக்கு அது வந்து வாழ்த்து சொல்லுங்கள் தான் வந்தேன் இவர்கள் இவரும் போராளிகள்லாம் ரத்தம் கொடுத்துருக்காங்க அதனால அவர்களுக்கும் இன்னைக்கு கேடை கேடைய கொடுத்தவர்களுக்கு நான் வந்து சந்தோஷப்படுறேன் இளைஞர்கள் இது போன்றவர்களை பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதா எங்களுடைய ஆசை அதுல எந்த ஒரு மாற்றத்தும் இல்ல அது ஜோதி பசங்க எங்களோட பயணிக்கார அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக்கு மகிழ்ச்சியா இருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் நன்றி உதிரத்தால் உறவு கண்டோ உன்னதமாய் கரம் கொடுத்தோ இராமநாத புறத்தின் மண்ணில் இன்னுயிரை காக்க நிமிர்ந்தோம் ஏதாஜி அறக்கட்டளை நல்லதொரு வழி சமைக்க பி தி சக்கிராஜாவின் கரத்தால் மாமனிதராய் ஒளிர்ந்தோ சான்றாக வந்து சேர வாழும் வரை செய்த நன்மை வரலாற்றில் நிலைக்கும் பாரி தலைவர் ரமேஷ் நிர்வாகி இணைந்து முத்து ராமலிங்கம் சித்த மருத்துவர் முருகன் தேவர் மீடியா சடையாண்டி திரண்டு வந்து உழைத்தாரே உயிர் கொடைத்தார் கத்தை சிகரம் தொட செய்திடும் பிறர் வாழ்வின் நம்பிக்கையா இன்று இங்கு கூடியுள்ளோம் இந்த மனிதனேயமே உலகின் மிகச்